ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினுடைய நல ஆணையத்துடைய தலைவர் நீதியரசர் திரு சிவகுமார் அவர்களே, பகுதி கழக செயலாளர்கள் அண்ணன் குணாலன் அவர்களே, சந்திரன் அவர்களே, அண்ணன் செல்வராஜ் அவர்களே, சகோதரர் கோல்டு பிரகாஷ் அவர்களே, வந்திருக்கக்கூடிய அனைத்து அரசு அலுவலர்களே, தொழில் முனைவோர்களே, பத்திரிகை நண்பர்களே, வந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லோருக்கும் எல்லாம் என்ற கொள்கையோடு செயல்பட்டு வருகின்ற நம்முடைய திராவிட மாடல் அரசு சார்பாக Tamil Nadu build entrepreneurs in Adi Dravidars and tribals எனும் இந்த தொழில் முனைவோருக்கான கண்காட்சி மற்றும் கருத்தரங்கை தொடங்கி வைப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். இந்த வாய்ப்பை அளித்த எனக்கு நம்முடைய அமைச்சர் அக்கா கயல்விழி செல்வராஜ் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். முதல்ல வந்திருக்கக்கூடியவங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய குடியரசு தின நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதே அரங்கத்தில் உலகமே போற்றுகின்ற வகையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு, குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட், சில நாட்களுக்கு முன்பு நம்முடைய கழக அரசு இங்கே நடத்தி காட்டியது. இந்த நிகழ்ச்சியில் நான் பங்கேற்பேனா என்ற அந்த சந்தேகமும் உங்களுடைய அமைச்சருக்கு இருந்தது. கடந்த ஒரு வாரமாக தேர்தல் பணிகளை தேர்தல் பணிகளை ஆரம்பிச்சிட்டோம், நாடாளுமன்ற தேர்தல் பணிகளை ஆரம்பிச்சிட்டோம். மாண்பு முதலமைச்சர் அவர்கள், கழக தலைவர் அவர்கள் தேர்தல் குழுக்கு பல குழுக்கள்லாம் அமைச்சிருக்கிறாங்க. எனவே கடந்த நான்கு நாட்களாக நான் எங்கெல்லாம் தேதி கொடுத்திருந்தோம், எந்த நிகழ்ச்சிக்கெல்லாம் தேதி கொடுத்திருந்தோம் அத்தனையும் ரத்து அத்தனையும் ரத்து செஞ்சு விட்டேன். எனவே இந்த நிகழ்ச்சியும் நான் ரத்து செஞ்சு விடுவேன்னு உங்களுடைய அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் அவர்கள் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. நேற்று வரை எனக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க, நான் வருவேனா வருவேனா வந்து தான் ஆகணும்னு. நான் சொன்னேன், கண்டிப்பாக எந்த நிகழ்ச்சி ரத்து பண்ணாலும் இந்த நிகழ்ச்சி நான் ரத்து பண்ண மாட்டேன், இது எங்களுடைய நிகழ்ச்சி, இது நான் வந்து தான் ஆவேன் அப்படின்னு சொல்லி தான் அந்த பெருமையோடு அந்த மகிழ்ச்சியோடு தான் நான் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இருக்கிறேன். பட்டியல் மற்றும் பழங்குடி இனத்தைச் சேர்ந்த தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கின்ற வகையில் நம்முடைய அரசு இந்த சிறப்பான நிகழ்ச்சியை இன்னைக்கு நடத்திக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பதுக்கும் அதிகமான அரங்குகள், ஐயாயிரத்துக்கும் மேல உற்பத்தி பொருட்கள், இருபதாயிரத்துக்கும் அதிகமான பார்வையாளர்கள் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள இருக்கின்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு மாநிலங்களவையில் பேரறிஞர் அண்ணா ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு பேசியிருந்தார். தமிழ்நாட்டுக்கு தொழில் வேண்டும், அந்த தொழில் எல்லாருக்கும் வேண்டும் அப்படின்னு பேரறிஞர் அண்ணா பேசியிருந்தார்.
அந்த கனவை நிறைவேற்றியவர் தான் நம்முடைய முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள். எந்த துறையிலெல்லாம் பிறப்பின் பெயரால் வாய்ப்பு மறுக்கப்பட்டதோ அந்தந்த துறைகளெல்லாம் அனைத்து மக்களுக்குமான துறையாக மாற்றி காட்டியவர் தான் நம்முடைய முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். குறிப்பிட்ட ஒரு பிரிவினர் மட்டுமே படிக்க வேண்டும்னு சொன்னாங்க. குடும்ப தொழிலை குடும்ப தொழிலை மட்டும்தான் செய்ய வேண்டும்னு சொன்னாங்க. அதை எல்லாத்தையும் உடைச்சு எல்லாருக்கும் கல்வியை கொண்டு சேர்த்தது தான் நம்முடைய திராவிட இயக்கம் என்பதை நீங்கள் உங்களுக்கு தெரியும். குறிப்பாக ஆதி திராவிடர் பட்டியலினத்தைச் சேர்ந்த பிள்ளைகள் பள்ளிக்கு செல்ல வேண்டும், கல்லூரிக்கு செல்ல வேண்டும் என்று ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்தவர் தான் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள். கல்வித்தொகை, உதவித்தொகை, பஸ் பாஸ், சத்தான மதிய உணவு, இப்படி பார்த்து பார்த்து பல திட்டங்களை தீட்டியவர் முத்தமிழ் கலைஞர் அவர்கள். அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கு தொழில்துறையை ஜனநாயகப்படுத்திய பெருமை நம்முடைய முத்தமிழ் கலைஞர் அவர்களையும் நம்முடைய தலைவர் மாண்பு முதலமைச்சர் அவர்களையும் சேரும். இந்த தொலைநோக்கு பார்வையோடு தான் நம்முடைய முத்தமிழ் கலைஞர் அவர்கள் தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி வாரியம் தாட்கோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்பு நம்முடைய கலைஞர் அவர்கள் தொடங்கினார்கள். ஆரம்பத்தில் அந்த வாரியம் வீடு கட்டி கொடுக்கின்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் இன்றைக்கு அது பல தொழில் முனைவோர்களை உருவாக்க உதவி புரிந்து வருகின்றது. திறன் சார்ந்த பயிற்சிகளை, ஸ்கில் திறன் சார்ந்த பயிற்சிகளையும் கொடுத்துக்கிட்டு வருது. கலைஞருடைய இந்த முயற்சியால தான் இந்தியாவிலேயே ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்கள் அதிக எண்ணிக்கையில தொழில் முனைவோர்களாக இருக்கின்ற மாநிலம் என்ற பெருமை இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு. இதற்கு பெயர்தான் உண்மையான எல்லோரையும் உட உள்ளடக்கிய உண்மையான வளர்ச்சி. கலைஞர் வழியில செயல்படுகின்ற நம்முடைய திராவிட மாடல் அரசு தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் கலைஞர் காட்டிய சமூக நீதி பாதையில வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. கலைஞர் அவர்கள் விட்டு சென்ற அந்த பணிகளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற உணர்வோடு நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் பல்வேறு திட்டங்களை, நலத்திட்டங்களை தீட்டி வருகின்றார். அதற்கு ஒரு சாட்சி தான் இந்த நிகழ்ச்சி. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கின்ற வண்ணம் தென்னிந்தியாவிலேயே இவ்வளவு மிகப்பெரிய ஒரு கண்காட்சி நடக்குதுன்னா அது தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடந்துகிட்டு இருக்கு. இதனை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள மாண்புமிகு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் சகோதரி கயல்விழி செல்வராஜ் அவர்களுக்கும், தாட்கோ தலைவர் அண்ணன் மதிவாணன் அவர்களுக்கும் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நான் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதை நான் கண்காட்சி அப்படின்னு சொல்ல விரும்பலை. ஏன்னா கண்காட்சினா என்ன, பார்த்துட்டு போயிடுவாங்க, அதுக்கு பேர் தான் கண்காட்சி.
தொழில்துறையில சாதிக்க நினைக்கின்ற பல்லாயிரக்கணக்கான ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவர்கள், இளைஞர்கள் பயனடை செய்கின்ற மாபெரும் நிகழ்ச்சியாக அது இருக்க வேண்டும். அதனால தான் நான் சொல்றேன், இது கண்காட்சி மட்டும் இல்லை. நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் எனும் அந்த டார்கெட், அந்த இலக்கை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டை அதை நோக்கிய வளர்ச்சி வளர்ச்சி பாதைக்கு அழைத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்தை நாம் அனைவரும் ஒரு இடத்தை நம்ம கவனிக்க வேண்டும். ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் அடையணும்னா குறிப்பிட்ட சிலருடைய கையை மட்டும் பிடித்து அழைத்து சென்றால் அதை அந்த இலக்கை நம்மளால் அடைய முடியாது. எல்லோரும் சேர்ந்து அனைவரும் அனைவருடைய கைகளை பிடித்து நடைபோட்டால்தான் அது சாத்தியமாகும். பிறக்கும் போதே யாரும் முதலாளியாக பிறப்பதில்லை. முயற்சி செய்தால் யாருமே முதலாளி ஆகலாம் என்பதற்கு உதாரணம் தான் இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி. அந்த வகையில தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு ஆதி திராவிடர்கள், பழங்குடியின மக்கள் தொழில் துறையில் சாதிக்க வேண்டும்னு ஏராளமான திட்டங்களை இன்னைக்கு செயல்படுத்தியிருக்கு. சமூக நீதி என்பது எல்லா இடத்திலும் எல்லா துறையிலும் இருக்க வேண்டும் என்று சிந்திப்பவர் தான், நினைப்பவர் தான் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் முதலமைச்சர் அவர்கள். அதனால்தான் தொழில் முனைவோருக்கான சமூக நிதியை உறுதி செய்கின்ற நோக்கில் தமிழ்நாடு பட்டியலினத்தவர் பழங்குடியினர் புத்தொழில் நிதியத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடந்த நிதியாண்டில் உருவாக்கினாங்க. முதல் ஆண்டுல முப்பது கோடி ரூபாய் நிதியுடன் தொடங்கப்பட்ட இதன் மூலம் பட்டியலினத்தவர் மற்றும் பழங்குடியினர் நடத்துகின்ற இருபத்தி ஓரு நிறுவனங்கள் ரூபாய் இருபத்தெட்டு கோடி ரூபாய் அளவுக்கு பயனடைஞ்சது. அதன் காரணத்தால் இந்த ஆண்டு தமிழ்நாடு பட்டியலினத்தவர் பழங்குடியினர் புத்தொழில் நிதியத்துக்கான நிதியை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உயர்த்தி ஐம்பது கோடியாக உயர்த்தி கொடுத்தாங்க. இந்த முறை இருபத்தி ஆறு நிறுவனங்கள் அதில் பயனடைஞ்சிருக்கு. இதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த இருபத்தி ஆறு நிறுவனங்கள்ல பதிமூணு நிறுவனங்கள் பிப்டி பர்சன்டேஜ் ஐம்பது சதவீத நிறுவனங்கள் பெண்களால் நடத்தப்படுவை என்பது இங்கே மிகவும் பெருமையான ஒரு விஷயம். இன்றைக்கு இந்தியாவிலேயே அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பெயர்ல உற்பத்தி, வணிகம் மற்றும் சேவை சார்ந்த தொழில்களை தொடங்குவதற்கு அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் என்ற திட்டத்தை செயல்படுத்துகின்ற ஒரே மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு மட்டும்தான். இந்த திட்டத்தின் மூலம் தொழில் தொடங்க விரும்பும் பட்டியல் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு முப்பத்தைந்து சதவீதம் வரை மானியமும் ஒன்றரை கோடி ரூபாய் வரை கடனுதவியும் வழங்கப்படுகின்றது. இந்த திட்டத்திற்காக நடப்பு நிதியாண்டில் மட்டும் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நூறு கோடி ரூபாய் நிதியை இதுக்காக ஒதுக்கி இருக்காங்க. இதனால யார் பயனடைகிறார்கள் என்று சிலர் கேட்பாங்க. நம்முடைய இந்த அரசின் அரசினுடைய இந்த முயற்சியால் அரியலூர் மாவட்டத்தில் மட்டும் ரெண்டாயிரம் பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க என்பது நமக்கு மிகப்பெரிய ஒரு பெருமையான ஒரு விஷயம்.
சமூகத்தில் இருக்கின்ற ஏற்றத்தாழ்வை நீக்கி சுயமரியாதை, சமத்துவம், ஒடுக்கப்பட்டோருக்கு கொடுக்க வேண்டிய அதிகாரம் என்ற நிலையை நோக்கிய பயணத்தை எந்தவித சமரசமுமின்றி நம்முடைய திராவிட மாடல் அரசு அதை முயற்சி செய்து எடுத்துக்கொண்டிருக்கிறது. கல்வியில் சாதித்துள்ள ஆதி திராவிடர் பழங்குடியின மக்கள் அடுத்த தொழில்துறையிலும் இன்னும் பல உயரங்களை தொட கழக அரசு என்றைக்கும் துணை நிற்கும். இந்த இரண்டு நாள் நிகழ்ச்சி அதற்கான அடித்தளத்தை அமைத்துக் கொடுக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. இதனை இங்கு வந்திருக்கு அனைவரும் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் தொழில் முனைவோராக உ- உருவாக வேண்டும், உயர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ்நாட்டுடைய அனைத்து மாவட்டங்களுக்கு நான் சுற்றுப்பயணம் செய்யும் பொழுதும் ஒரு பணி, அது என்னென்னா, காலையில் எந்திரிச்சு மாணவர்களுடைய அரசு பள்ளி மாணவர்களோட தான் என்னுடைய காலை உணவு, முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தில் தான் அவங்களோட தான் போய் சாப்பிடுவேன். அப்படி ஆரம்பிக்கின்ற என்னுடைய நாள் அடுத்து ரிவ்யூ மீட்டிங், ஆய்வு கூட்டங்கள், கழக நிகழ்ச்சி, கட்சி நிகழ்ச்சியெல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக ஒரே ஒரு விஷயத்தை மறக்காமல் செய்வேன். அது என்னன்னா, அங்கே இருக்கக்கூடிய ஏடி ஹாஸ்டல், ஆதி திராவிடர் ஹாஸ்டலுக்கு சென்று அந்த மாணவர்களுடைய நலனை விசாரித்து அவங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற அந்த சாப்பாடு தரமாக இருக்குதா, அவங்களுக்கான வசதிகள் செய்யப்பட்டிருக்குதா அப்படின்னு ஒவ்வொரு மாவட்டத்திலும் நான் ஆய்வு செய்கிறேன். எனவே அந்த அளவுக்கு இந்த அரசு உங்கள் மீது மிகுந்த அக்கறையோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே நீங்கள் உருவானால் மட்டும் போதாது, உங்களை சார்ந்தவர்களையும் தொழில் முனைவோராக்க நீங்கள் பாடுபட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்கள் அத்தனை பேரையும் வருக வருக என்று கூறிக்கொண்டு ந- விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.